எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் அமோகமாக இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னா, விரும்பிய நபர்களை நம்மளை நோக்கி ஈர்த்து வர வைக்கக்கூடிய ஒரு வசீகர முறையை பற்றி சொல்ல போகிறேன். இதை ஆக்ருஷ்ணத்துக்கும் பயன்படுத்தலாம், வசியத்துக்கும் பயன்படுத்தலாம். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய நபர்களை வசியம் செய்வதற்கும், விரும்பிய தேவதைகள், அதே மாதிரி தொழில் விஷயம், பண விஷயம் ஆகியவற்றை செய்வதற்கும் இந்த ஒரு பரிகாரம் சிறப்பான வகையில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது அட்ட கர்மங்கள் 8ல இந்த வசியம், ஆக்ருஷ்ணம். அதாவது வசியம்னா விரும்பியவரை நம்மளை சொல்படி கேட்க வைப்பது, நம்ம கிட்டயே சுற்ற வைப்பது, இது வந்து வசியம்னு சொல்றது. ஆக்ருஷ்ணம்னா அவங்க வந்து நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறாங்க, அவங்க ரொம்ப தொலைவா இருக்காங்க, அல்லது நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க நம்ம கிட்ட வரணும், அதாவது நம்மளை தேடி வர வைப்பதற்காக ஆக்ருஷ்ணம் வந்து யூஸ் ஆகுது. இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் வசியத்தை பயன்படுத்தி அவர்கள்கிட்ட, அதாவது நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்குற மாதிரி செய்ய முடியும். ஆக்ருஷணத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து எங்க இருந்தாலும் நம்மளை நோக்கி வர செய்ய முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகளுக்கு அந்த காலத்துல பயன்பட்டது. ஏடுகளிலும் சுவடிகளிலும் இந்த ஆக்ருஷ்ணம், வசியம் ஆகியவற்றை பயன்படுத்தி நிறைய தாந்திரீகங்களை செஞ்சாங்க. பட் இந்த காலத்துல அந்த அளவுக்கு செய்யற மக்கள் ரொம்ப கம்மி. மேக்சிமம் நன்மைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பண விஷயம், தொழில் விஷயம், இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட பழகினவங்க நம்ம கிட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம எங்கேயாவது போயிட்டாங்க, அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல, அவங்க நம்மளை நோக்கி வர வைப்பதற்கு பயன்படுத்தலாம். நாம் விரும்பக்கூடிய நபர் நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்து நம்மளை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்காக இதை பயன்படுத்தலாம். ஒரே வார்த்தை சொன்னால் நன்மைகளுக்கு நிறைய இதை பயன்படுத்திக்கலாம், தீமைகளுக்கு இதை வச்சு பயன்படுத்த முடியாது. அந்த மெத்தட் இது கிடையாது. இது ஒன்லி நன்மைக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்மளுடைய சமையல் அறையில கிராம்புன்னு ஒரு பொருள் இருக்கும். கிராம்பு இதுதான் ஆக்ருஷ்ண வஷ்ய மூலிகை, ரெண்டுக்குமே பயன்படும். இந்த கிராம்பு ஒரு கிராம்பை எடுத்து உங்களோட வாயில ஒரு ஓரமாக அடக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் 3:30 to 5 இந்த டைமிங்கில் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் தனி அறையிலோ அல்லது பூஜை அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமரணும். அதாவது நபர்களை, அதாவது மனிதர்களை வசீகரணம் அது ஆக்ருஷ்ணம் செய்யற மாதிரி இருந்தால் கிழக்கு நோக்கி அமருங்க.
நீங்கள் வந்து இந்த பண விஷயம், தொழில் விஷயம், அதாவது என்கிட்ட பணம் வரணும், தொழில் நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து வடக்கு திசை நோக்கி உக்காருங்க. கிழக்குங்கிறது நபர்களை வசியம் செய்ய, வடக்குங்கிறது பண வசியத்துக்கு. இப்படி உக்காந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் ஒரு 10லேருந்து 15 நிமிடங்க, 10லேருந்து 15 நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபடணும். இந்த தியானத்தில் நபர்களை வசீகரணம் செய்யற மாதிரி இருந்தால் அவர்களுடைய உருவத்தை வகக்கண்ணில் பதிய வைத்து அவர்கள் உங்களை நோக்கி வரும்படியாக கற்பனை செய்து பிரார்த்திக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வம், பணம், புகழ் இது வர மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பணம் வந்து உங்களை நோக்கி வர மாதிரி, உங்களோட தொழில் நல்லா இருக்க மாதிரி, நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரி தியானம் பண்ணி உருவகப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் இந்த கிராம்பை வச்சுட்டு செய்யும்போது சிறப்பான பலன் கிடைக்கும். செய்து முடித்த உடனே கிராம்பை நீங்கள் வெளியில் துப்பிடலாம். செய்ய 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 கண்டிப்பாலும் அந்த நபர்கள் யாருக்காக இதை செய்கிறீர்களோ அந்த நபர்கள் கண்டிப்பாலும் உங்களை வந்து அடைவார்கள். உங்ககிட்ட பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தாலும் உங்களை வேணான்னு வெறுத்துட்டு போறவங்களா இருந்தா கூட அந்த வெறுப்பு நீங்கி உங்களை தேடி வந்து உங்களோடு பிரியமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உங்களால் பார்க்க முடியும். இதை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். இவர்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயம் இல்லை, இருபாலரும் செய்யலாம். நீங்கள் வந்து இதை செய்யும்போது உடல் தூய்மையோடு இருக்கணும், குளிச்சுட்டு செய்யுங்க. இதை செய்கிற காலகட்டத்தில் போத வஸ்துகளை உபயோகப்படுத்தாதீங்க, அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாலும் சொல்கிறாங்க, விரும்பிய நபரோ அல்லது விரும்பிய பண வரவோ உங்களிடத்துல கண்டிப்பாலும் வந்து சேருங்கிறதுல ஐயமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.